முன்னெல்லாம் வேற ஒரு சீரியலுக்கு தான் அதை சொல்லிக்கிட்டு இருப்போம், வேண்டா வெறுப்புக்கு பிள்ளையை பெற்று காண்டாமிருகம்னு பேர் வச்சாங்களான்ட்டு. அந்த மாதிரி தான் வந்து இப்போ மகாநதியை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல சகோதரிகளின் கதைன்னோம், அப்புறம் மற்ற சகோதரியெல்லாம் விடுவோம், ஒரு சகோதரியை மட்டும் நல்லா பெருசாக காமிப்போம்னு நினச்சோம். அப்புறமா என்னாச்சு அப்படின்னா வந்து அந்த மற்ற சகோதரிங்கெல்லாம் காமிக்காட்டியும் பரவாயில்ல, இந்த சகோதரியுடைய முக்கோண காதல் கதை நிவின், விஜய், காவேரி அப்படின்னு கொண்டு போனாங்க. அப்புறம் நிவினையும் வந்து மட்டியாக்குனாங்க, அப்புறம் காவேரியை மட்டியாக்குனாங்க. என்னங்க காவேரி தான் ஹீரோயின், நீங்கள் அவங்களையே மட்டியாக்குனீங்க அப்படின்னு கேட்டால் அப்போ தானே விஜயை பெரிய ஆளாக காமிக்க முடியும் அப்படின்ட்டு இவங்களுக்கு மூளையே இல்லாத மாதிரி எப்போ பார்த்தாலும் பேக்கு மாதிரி ஏதாச்சும் பண்ணிருக்க மாதிரி தேவையில்லாமல் எப்போவோ இந்த பிரச்சனைலாம் சரியாக இருக்க வேண்டியது. அவர் பேச வரும்போதெல்லாம் முன்கோபத்தில் கத்திக்கிட்டே இருக்கிறது, திட்டிகிட்டே இருக்கிறது, எனக்கு தெரியுது நான் லூசு மாதிரி நடந்துக்கிறேன்னு தெரியுது, ஆனால் நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு தெரியல அப்படின்னு உளறிட்டு இருந்தாங்க காவேரி. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ கடைசியாக வந்து என்ன பண்ணால் ஆட்டக்கடிச்சு மாட்டக்கடிச்சுங்கிற மாதிரி எல்லாத்தையும் பேக் ஆக்கிடணும். இப்போ நம்ம விஜயும் பேக் ஆக்கிடுவோம் அப்படின்னு விஜயும் பேக் ஆக்கிட்டாங்க. அவர் நினச்சிருந்தா இன்றைக்கி வந்து வெண்ணிலாவை பற்றி காவேரி டக்குன்னு வெண்ணிலா தான் உங்களுக்கு இருக்காளே பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது அதில் இருக்க கோபம் ஆதங்கம் எல்லாம் புரியணும். ஏன்னா வந்து வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்கு ஒரு நர்ஸ் வச்சுருக்காங்க. அந்த வெண்ணிலாவே தன்னை பார்த்துக்கிட்டுங்கிற அளவு கோவப்பட்டு இப்போ காவேரி பேசுகிறாங்கன்னா நம்ம மேலே வந்து அவங்க அவ்வளோ அந்த விஷயத்தில் கோபமாக இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க அம்மா, இன்னொரு பக்கம் இது ரெண்டுமே தான் அவங்கள கஷ்டப்படுத்துதுன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் கிரியே கிரியேட் பண்ணணும்? டாக்டர்கிட்ட சொல்லி நீங்கள் டாக்டர் அங்கே வச்சுக்கோங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் வெண்ணிலாவை அனுப்பிட்டேன்னா சொல்லி முதல்ல காவேரி இங்கே கூட்டு வரணும் தான் நினப்பார். அதெல்லாம் நினைக்கிற மாதிரி தெரியல. சும்மா எல்லா கதையும் அங்கங்கே வச்சு வச்சுன்னு கொண்டு போவோம்னு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதில் புது வீட்டுக்கு போய் வேலைக்கெல்லாம் போய் சேர்றதுக்கு பிறகு காவேரிக்கு தான் கர்ப்பமாக இருக்க விஷயம் தெரிய வந்தால் அவங்க அம்மா கிட்ட சொல்லாமல் இதை கலைச்சிடலான்னு பார்க்குறது, கருவை கலைச்சிடணும், இல்லைன்னா தேவையில்லாம பிரச்சனை வந்துடும், அம்மா மனசு கஷ்டப்படும், கான்ட்ராக்ட் மேரேஜ்னு போனவங்க கூட சேர்ந்து குழந்தை பெற்றுக்கிட்டியானின்னு யோசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் முட்டாள்தனமான விஷயங்கள். இதில் நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது தெரியாமல் விஜய் ஏதாச்சும் வம்பிழுக்கிறது, சம்மந்தமே இல்லாமல் ஏதோ பன்னெண்டு வயசு பசங்க பேசுகிற மாதிரி ஒரு மாற்றி மாற்றி கிண்டல் பண்ணி பேசிக்கிறது அப்படிங்கிற மாதிரி கதையை கொண்டு போகிறது ஒன்று. இன்னொன்று நடிகராக குமரன் வளர்றது, யமுனா த கலெக்டர் ஆகிறதுன்னு சொல்லிட்டு விஷயங்கள்லாம் எது ஏதோ பக்கம் போக போகுது. எப்படி யோசிச்சாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த சீரியலில் இது வரைக்கும் நமக்கு இப்போ புதுசாக காமிக்கிற விஷயங்கள் ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க மாதிரி தெரியல. அதன் காரணமாக தான் நம்மளே வந்து நீங்கள் பார்க்கலாம், நமக்கு இருக்க வியூஸ்லேருந்து ப்ளஸ் வந்து டிஆர்பி வைஸுமே இந்த சீரியல் கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது, இந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.